Welcome to shuju's kitchen. உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு டிஃபன் செஞ்சு கொடுங்க. க்ரீன் தோசை. பேர் கேட்கவே நல்லா அழகாக இருக்கு இல்லையா? ஆனால் இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு தோசைங்க. இது வந்து நான் முடக்கத்தான் கீரை பயன்படுத்தி நான் இந்த தோசை செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். சாரி சாரி தோசை கிடையாது, வந்து அடை அந்த மாதிரி செய்வோம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். இப்போ வாங்க இந்த அசத்தலான உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த முடக்கத்தான் கீரை தோசை அடை எப்படி செய்கிறதுன்ட்டு பார்த்துடலாம். இந்த முடக்கத்தான் கீரை அடை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு முடக்கத்தான் இலையை எடுத்து என்ன செய்றீங்க, இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா தண்ணியில் ஊற போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நல்லா என்ன செய்றீங்கன்னா அதை அலசி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் மண் நிறைய இருக்கும். அதனால் இந்த மாதிரி அலசி எடுத்து வச்சுட்டு இப்போ இதை என்ன செய்றீங்க, ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால் இப்போ நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா நான் அரைச்சி எடுத்து வந்துட்டேன். அவ்வளோதான், நமக்கு வந்து முடக்கத்தான் கீரையோடைய விழுது கிடச்சிருச்சு. இதை நம்ம இப்போ என்ன செய்யலாம்னா ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாங்க. கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் அரைச்சிங்கனாக்கா குழந்தைங்க சாப்பிடும்போது ஜாலியாக சாப்பிடுவாங்க. இப்போ இதை நம்ம வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு இது கூடவே நம்ம என்ன இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது கூட இப்போ நம்ம வந்து தேங்காய் சேர்க்க போகிறோம். துருவுன தேங்காய் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து அளவெல்லாம் கிடையாது. உங்களுக்கு தேங்காய் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் கூட கூட சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு தேங்காவே வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். வேணும்னா இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியெல்லாம் ஆக்கிடாதீங்க. அதே சமயத்தில் சப்பாத்தி மாவு பதத்துக்கு ரொம்ப கெட்டியாகவும் ஆக்கிடக்கூடாது. அதாவது தோசை மாவு பதத்துக்கு தண்ணியாகவும் ஆக்கிடக்கூடாது, சப்பாத்தி மாவு பதத்துக்கு கெட்டியாகவும் ஆக்கிடக்கூடாது. சப்பாத்தி மாவு பதத்தோட கொஞ்சம் லூஸாக வச்சுக்கோங்க. தோசை மாவு பதத்தோட கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. அதாவது அடை மாவுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. இப்போ நம்ம கையில் வந்து ஒரு பால் மாதிரி எடுத்தோம்னா அது அழகாக எடுக்க வரணும். இதுதாங்க பதம் இதுக்கு. அப்போ தான் உங்களுக்கு வந்து தோசைக்கல்லை வச்சு நீங்கள் தட்டும் போது அழகாக உங்களுக்கு வந்து அழகாக தட்ட வரும். இப்போ பாருங்கள், நான் மாவெல்லாம் ரெடி சேர்த்துட்டு நல்லா பர்ஃபெக்டாக மாவை பிசைஞ்சாச்சு. அவ்வளோதான். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பதத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நான் பால் மாதிரி எடுத்து அழகாக உருட்டும் போது நமக்கு அழகாக உருட்ட வருது இல்லையா, இந்த பதத்துக்கு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து தவா அடுப்பில் வச்சிடலாம். தவா அடுப்பில் வச்சுட்டு நல்லா தவா சூடு வரட்டும். சூடு வந்த பிறகு என்ன செய்றீங்க, இந்த பால் இருக்குல்ல நம்ம எடுத்துக்கோம்ல, இதை வந்து தவாவில் போட்டுட்டு இந்த மாதிரி தட்டுங்க. அதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக தண்ணி தடவிக்கோங்க. அப்போ தான் அது ஒட்டாமல் வரும், அழகாக நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ நல்லா அழகாக ரவுண்டாக தட்டிட்டு இப்போ என்ன செய்றீங்க, லேசாக உங்கள் கைகளில் கொஞ்சமாக தண்ணி தடவிக்கோங்க. தண்ணி தடவிட்டு அதை லேசாக அப்படி தேய்ச்சி விட்டுருங்க இந்த மாதிரி. இப்படி செய்யும்போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து மேலே அந்த விரல் அச்சு இருக்குல்ல, அது இல்லாமல் இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தடவி விட்டுட்டு இதை இப்போ நம்ம திருப்பி போட்டுட்டு ஒரு வாரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம அடுத்ததை வந்து நம்ம தட்டிடலாங்க பக்கத்துலேயே. இதில் வந்து நம்ம வந்து 4 வரைக்கும் நம்ம போடலாம். இது இப்போ நான் வந்து தட்டிட்டேங்க. அவ்வளோதான். இதே முதல்ல நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி இப்போ செஞ்சுக்கலாங்க. இதை இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதாங்க. நம்ம இதே போல் நம்ம வந்து எல்லாத்தையுமே வளர்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், நான் 4 தட்டியிருக்கேன், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம நல்லா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து சன்ஃப்ளவர் ஆயிலோ இல்லை வேறு பாம் ஆயிலோ சேர்க்காதீங்க, தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு மணமாக இருக்கும். அப்படி இல்லை நெய் கூட சேர்க்கலாம், அது வந்து உங்களுடைய சாய்ஸ் தான். அட்டகாசமான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான க்ரீன் தோசை உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. கண்டிப்பாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பெரியவங்களும் சாப்பிட்லாம். மூட்டு வலிக்கு ரொம்பவே நல்லது. இந்த க்ரீன் தோசை கூட நாட்டு சக்கரை சாப்பிட்டீங்கன்னாக்கா அசத்தலான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் போட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கனாக்கா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா இந்த அடை இந்த மாதிரி புஸ் புஸ்னு உப்பி வரும்போது நீங்கள் அழகாக எடுத்துடலாங்க. அவ்வளோதான். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும். வீடியோ மூலியமாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Thanks for வாட்சிங்.